அறந்தாங்கியில் புதிய முழுநேர நியாய விலை கடையை எம்எல்ஏ ராமச்சந்திரன் திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கலப்பக்காடு பகுதியில் புதிய முழுநேர நியாய விலை கடையை எம்எல்ஏ ராமச்சந்திரன் திறந்து வைத்தார். அறந்தாங்கி கலப்பக்காடு பகுதியில் எண்ணூற்று முப்பது ரேஷன் அட்டைகள் உள்ள பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் கடை சொந்தமாக இல்லாததால் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்தது. இதுகுறித்து பொதுமக்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று எம்எல்ஏ ராமச்சந்திரன் முயற்சியில் ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் கூட்டுறவுத்துறை சார்பில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டு அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் தலைமை வகித்து புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அறந்தாங்கி நகரமன்ற தலைவர் ஆனந்த், கூட்டுறவுத்துறை அதிகாரிகள், அறந்தாங்கி முன்னாள் இந்நாள் நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பல்வேறு நலத்திட்டங்களை இதுவரைக்கும் அவர் தகப்பனாரை மிஞ்சிய அளவிற்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்த அறந்தாங்கி.
கேட்டிருக்காங்க, சில இடத்துல கிளா கலையரங்கம் கேட்டிருக்காங்க. இப்போ பாய்ஸ் ஸ்கூலுக்கு ஒரு கலையரங்கம் கொடுத்துருக்கோம், கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு ஒரு கலையரங்கம் கொடுத்துருக்கோம். நிகழ்ச்சி நடக்க ஏற்பாடு. இன்னும் மற்ற பகுதிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரி ஒரு அந்த வளர்ந்து வரும் நகராட்சியில் இது வரைக்கும் ஒரு சொந்த கட்டடம் இல்லாமல் இருக்கிறது கஷ்டம்தான். நான் வாடகை கட்டடத்துல இருந்தால் அதுக்கப்புறம் காலி பண்ண சொல்லுவாங்க, இல்லாட்டி ஒழுக ஆரம்பிச்சிடும். குறிப்பாக மக்கள் அத்தியாவசிய பொருட்களுக்கு நாட வேண்டிய கடை தான் நியாய விலை கடை. எல்லாரும் அங்கே போக வேண்டிய சூழல். அதனால இந்த கடை சிறப்பாக கட்டி முடித்த ஒப்பந்தக்காரருக்கும் இதற்காக உழைத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் அறந்தாங்கி நகராட்சியிலே நிறைய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது நீங்கள் அறிவீர்கள். ஒன்னே ஒன்று விளக்கி சொல்லணும்னு கேட்குறேன். குறிப்பிட்டு இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஆனால் சமூக வலைதளங்கள் காரணம் என்னன்னா, அறந்தாங்கி நகரத்திலே ஒரு பஸ் ஸ்டாண்டு வேண்டும், புதிய பேருந்து நிலையம் வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபதாயிரம் பேர் வளர்ந்த ஒரு நகரம். நான்கு ஆண்டுகளாக பார்த்தவங்க பார்த்துருப்பீங்க, சட்டசபையில் ஒரு பேருந்து நிலையம் கேட்டுக்கிட்டே வரோம். பிரச்சனை என்னன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு இடம் வேணும். இப்போ இருக்கிற பேருந்து நிலையத்தோட அளவு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு ஏக்கர், ஒன்றரை ஏக்கர்ல தான் இப்போ பஸ் ஸ்டாண்டு இருக்கு. இது முத்தமிழறிஞர் ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள் பேரில் இயங்குகிற ஒரு பேருந்து நிலையம். இப்போ நாற்பத்தஞ்சு வருஷமா இருக்கு இந்த பேருந்து நிலையம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், அந்த பேருந்து நிலையம் இப்போ உள்ள போக கூட முடியல. அப்போ கூட அன்னைக்கு நான் சேர்மன் கமிஷன்லாம் சொல்லி ஒரு ப்ளீச்சிங் பவுடர் கூட அடிச்சு விடுங்க, மழை பெய்னா உள்ளே போக முடியலன்னு சொன்னோம். அந்த இடத்துல விரிவாக்கம் செய்வதற்கு போதுமான இடம் இல்லை. பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்கு, அதெல்லாம் அகற்றி பார்த்தாலும் ஒரு இருபது சென்ட் எக்ஸ்ட்ரா வரும். எவ்வளவு கூட்டினாலும் ஒரு ஒன்று புள்ளி எண்பத்தெட்டு ஏக்கர் தான் அந்த இடம் இருக்கும். மாற்று இடம் பார்க்கலாம், அறந்தாங்கி நகரத்தில் பார்க்கலாம்னா வேற இடம் இல்லை.
வேற இடம் இருக்குன்னா ஆலங்குடி தொகுதியில் இருக்கு, கொண்டு போய் ஆலங்குடி தொகுதியில் ஒரு பஸ் ஸ்டாண்டு போடலாம். அது சாத்தியப்படாது. அது இங்கேருந்து மக்கள் போயிட்டு வர முடியாது. சென்னை ஒன்றும் கிளாம்பாக்கம் கிடையாது. வெளிலேருந்து இறங்கி கிராமங்கள்லேருந்து வந்து இங்கேருந்து போய் அது வெளியில் ஒரு ஆட்டோ பிடிச்சி திருப்பி நகரத்துக்கு வந்து போகிறதுல சாத்தியப்படாது. சரி, வேறு எங்கே இடம் இருக்குன்னு தேடும்போது அறந்தாங்கியை சுற்றி சுற்றி இப்போ நான் சேர்மனு, நகர்மன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அரசியல் கட்சி பிரமுகர்கள் எல்லாம் சேர்ந்து தான் போய் இடம்லாம் பார்த்தோம். எவ்வளவு பார்த்தாலும் இதுக்குள்ளே கிடைக்கிற ஒரே இடம் இப்போ சந்தை நடக்கிற இடம் தான். மொத்தம் எட்டு புள்ளி ஐம்பது ஏக்கர். அந்த இடத்தை தான் நான் அன்பு நமது ஒப்பற்ற முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதியார் அவர்கள் புதுக்கோட்டைக்கு வந்திருக்கும் போது நான் வைத்த பிரதான கோரிக்கை தான். ஒரு பேருந்து நிலையம் என்பது அறந்தாங்கிக்கு தேவை. அதனால் அந்த பேருந்து நிலையத்துக்கு சந்தை நடைபெற இடம் தான் எட்டு ஏக்கர் டவுன்ல இருக்கு. ஏற்கனவே அங்கே ஒரு பேருந்து நிலையம் இருக்கு. அங்கே ஏதோ ஒரு முந்நூறு நானூறு மீட்டர்ல தான் இந்த புதிய சந்தை நடைபெற இடம். அதுக்கு பக்கத்துல ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. அதனால அந்த இடத்துல போட்டாதான் அது சரியா வரும் அப்படின்னு. அந்த சந்தை நட இடத்தோட அதிகாரி யாருன்னா தஞ்சாவூர் மாவட்ட கலெக்டர். அவர் தான் மாவட்ட அதிகாரி. அந்த காலத்தை சர்போஜி மகாராஜா ராவ் வந்து கொடுத்த இடத்துல சத்திரத்துக்குன்னு அந்த இடத்த கொடுத்து அதுல சந்தைக்கு மாசத்துக்கு வருஷத்துக்கு ஒப்பந்தம் போட்டு அதுல வர வருமானத்தை வைத்துக்கொண்டு தஞ்சாவூர்ல கல்லூரியில படிக்கிற மாணவர்களுக்கு மானியம் தராங்க. இதுக்கு மூணு கலெக்டர் வந்துட்டாங்க தஞ்சாவூருக்கு. நான் இங்க பேசினது பத்தாதுன்னு பார்த்தவங்க பார்த்துருவீங்க, தஞ்சாவூர் கலெக்டருக்கே போய் பார்த்து கன்வின்ஸ் பண்ணேன். எங்களுக்கு ஒரு மூணு ஏக்கர்ல மூன்றரை ஏக்கர் பிரிச்சு கொடுங்க, மீதி நாலரை ஏக்கர் உங்களுக்கு சந்தை நடக்குது. இப்போ என்ன சந்தை தார்பாய் போட்டு நடக்குது, அதுவும் செவ்வாய்க்கிழமை மழை பெஞ்சா சந்தைக்குள்ள போக முடியல. நீங்க முதல்ல எங்களுக்கு மூன்றரை ஏக்கர் பிரிச்சு கொடுங்க, அதுக்கு நான் சட்டசபையிலையோ அமைச்சரோ முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ நாடி நிதி வாங்கி ஒரு கட்டடம் வாங்கி தரேன். அதுக்கு கட்டடம் வந்த பிற்பாடு மீதி நாலரை ஏக்கருக்கு சந்தைக்கும் நிதி வாங்கி தரோம். அதுக்கும் ஒரு ஒரு நவீன வசதிகளோட சேர்ந்து ஒரு சந்தையும் வரும் என்று கேட்டேன். அதுக்கு இன்னும் சொல்லணும்னா பழைய மாவட்ட ஆட்சித்தலைவர், நீங்க இருக்கிறது புதுக்கோட்டை மாவட்டம், நாங்க இருக்கிறது தஞ்சாவூர் மாவட்டம், எங்களுக்கு வர வேண்டிய வருமானம் நீங்க கொடுக்கலன்னா நாங்க என்ன பண்ணுவோம்னு கேட்டார். நான் சொன்னேன், இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒப்பந்தம் போடும்போது புதுக்கோட்டையும் தஞ்சாவூரும் போட்டுக்க முடியாதா? அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால நீங்க பிரிச்சு கொடுங்க. இப்போ நடக்கிற பேருந்து நிலையில கடைகள் இருக்கு, அதுல வர வாடகைகள்லாம் இருக்கு. புதிய பேருந்து நிலையம் நடந்தா அதுல மூணுல ஒரு பங்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுப்போம். நீங்க Aranthangi municipality, Pudukkottai collectorate, Thanjavur collector ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டா மூணுல ஒரு பங்கு வருமானம் உங்களுக்கும் வரும், எங்களுக்கும் நகராட்சிக்கும் வருமானம் வரும். ரெண்டு பஸ் ஸ்டாண்டு கிடைச்சு போயிடும், புதிய பேருந்துகளும் கிடைச்சிரும். இருக்க பேருந்துலையும் நம்ம கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி சரி பண்ணிக்கிட்டோம்னா ஒன்று அவுட்டு புறநகர் பேருந்தை வச்சுக்கலாம், ஒன்று டவுனாக வச்சுக்கலாம். அதுதான் கால சிறந்தது. இதுக்கு அங்கிட்டு இடம் பார்க்கணும்னா இடம் இருக்கு, நீ அப்படியே கடற்கரை வரைக்கும் இடம் இருக்கு. பாலிடெக்னிக் பக்கத்துல பார்க்கலாம், இல்லை பட்டுக்கோட்டை ரோட்ல எங்கேயுமே ஒரு மூன்றரை ஏக்கர் மூன்றரை ஏக்கர் கிடைக்கல.
ஸோ இந்த இடம் என்ற நோக்கத்தோடு தான் இந்த இடத்தை நான்கு ஆண்டுகளாக பொறுத்திருந்து காத்திருந்து இப்பொழுது நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கடந்த வாரம் தான் அதே தஞ்சாவூர் சத்திரம் வந்து இந்த எட்டரை ஏக்கர்ல சந்தைக்கு வருஷ வருஷம் ஏலம் விடுவாங்க. அந்த ஏலத்துல இந்த மூன்றரை ஏக்கர் புதிய பேருந்து நிலையத்துக்கு ஒப்படைக்கப்பட்டதாகவும் மீதி நாலரை ஏக்கருக்கு தான் சந்தைக்கு ஏலம் விடுவோம் என்று குத்தகைக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அரசு அதிகாரப்பூர்வமாக இப்போ மூன்றரை ஏக்கர் பேருந்து நிலையத்துக்கு ஒதுக்கிறது உங்களுக்கு முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வேற எந்த நோக்கத்தோடையும் பஸ் ஸ்டாண்டு நகரம் விரிவடையக்கூடாது, நகரம் உள்ளுக்குள்ளே இருக்கணும்னு நோக்கத்தோட செய்யல. நகரத்தை விரிவடையணும்னா பக்கத்துல இருக்க சில கிராமங்களை இணைக்கணும். அதுக்கு இப்போ நமது அரசாங்கம் இப்போதான் ஒரு கமிட்டி போட்டிருக்கு. அந்த கமிட்டியை போட்டு பக்கத்துல எந்தெந்த ஊராட்சிகளை இணைக்க வேண்டும் என்று சில ஊராட்சிகள் எங்களுக்கு நகராட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை திட்டம் போயிரும்பாங்க, சில ஊர் மக்கள் எங்களுக்கு வேலை கிடைக்காதும்பாங்க. இப்போ நிறைய பகுதிகளில் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. இப்போ நம்மளுக்கு வேண்டியது நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு வராம வர ஒரு பேருந்து நிலையம். அந்த வந்த பேருந்து நிலையம் நிதியும் வந்து விட்டு இங்க வைக்கலையே, ஏன் வெளியே கொண்டு போகலையே, ஏன் இங்க வைக்கலையேன்னு சொன்னா அதிகாரிகள் எல்லாம் அரசு அதிகாரிகள் எல்லாம் இடத்த பார்த்து ஆய்வு செய்து தான் இதை தேர்வு பண்ணியிருக்காங்க. விளக்கமா சொல்றதுக்கு காரணம், நீங்க சமூக வலைதளங்கள்ல ஏன் இங்க கொண்டு போகல, அவுட்டர்ல கொண்டு போகணும், அப்பதானே நகரம் விரிவடையும் அப்படிம்பாங்க. நகரம் விரிவடைய வேண்டும் என்றால் நகர அந்த ஊர்ல இருக்க ஊராட்சிகள் நகர்மன்ற உறுப்பினர்கள் இல்ல நகரத்துக்குள்ள வரணும் இல்லையா? முனிசிபாலிட்டியில இருந்தா தான் நகரம் விரிவடையும். அதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். இருப்பினும் இந்த உடனே நம்ம நாலரை வருஷமா அதை கேட்டு கேட்டு இப்பதான் ஒரு நற்செய்தி என்னவென்றால் ஒரு புதிய பேருந்து நிலையத்துக்கு இப்போ பதினஞ்சாம் தேதி நிதி ஒதுக்கியிருந்தாங்க. இப்போ தள்ளி அந்த இடத்துக்கு அரசாணை பிறப்பிக்க சூழல் உள்ளது. முப்பதாம் தேதி இப்போ டெண்டரை தள்ளி வச்சிருக்காங்க. இருபத்தோரு கோடி ரூபாய்க்கு ஒரு புதிய பேருந்து நிலையம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தலைமை பேர்ல இயங்கக்கூடிய ஒரு புதிய பேருந்து நிலையம் அடிக்கல் நாட்டு வேலைகள் கூடிய விரைவிலே அறந்தாங்கியில் நடக்கும். அது ஆரம்பிச்சோன்னா பத்து பன்னெண்டு மாசத்துல ஒரு புதிய பேருந்து நிலையம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நான் சொல்ற மாதிரி இதனால சந்தை யாரும் தோணும் தூக்கிட்டு போயிட போறல, சந்தைங்கிறது நடக்க போகுது. அதுவுமே பார்த்தீங்கன்னா சந்தை வந்து இந்த எட்டரை ஏக்கர்ல ஒரு பகுதியில தான் நடக்கும், பின்னாடி பகுதியில எம்டியா தான் இருக்கும். இப்போ நம்ம மேற்கு பகுதியில பேருந்து நிலையம் வச்சுக்க போறோம், அந்த பகுதியில தான் சந்தை நடக்க போகுது. ஸோ போதுமான இடம் ரெண்டுத்துக்கும் இருக்கும். ஸோ அதுக்கு சமூக வலைதளம் வரவங்களுக்கு இந்த பதிலை சொல்லிக்கிறேன். அது பேர் சிரமப்பட்டு சிரமப்பட்டு கொண்டாந்துருக்கும். அது நல்லபடியாக நடக்க வேண்டும். எல்லா